தானம் தர்மம் பலன்கள். ஒருவர் கேட்டு நாம் கொடுப்பது தானம், ஒருவர் கேட்காமல் அவர்கள் நிலை அறிந்து நாமாக கொடுப்பது தர்மம். அரிசி: முன் ஜென்ம பாவங்கள் விலகும். அன்னதானம்: கடன் தொல்லைகள் தீரும். மாங்கல்ய சரடு: தீர்க்க மாங்கல்ய பலன் தரும். குடை: குழந்தைகள் எதிர்காலம் சிறப்பாகும். பாய்: அமைதியான மரணம் உண்டாகும். காய்கறிகள்: குழந்தைகள் ஆரோக்கியம் மேம்படும். பூக்கள்: விரும்பிய இல்வாழ்க்கை அமையும். மாங்கல்யம்: திருமண தடைகள் நீங்கும். வெள்ள பாப விமோசனம் உண்டாகும். வெள்ளம்கை வம்ச விருத்தி உண்டாகும். பால்: துன்பங்கள் விலகும். நெய்: நோய்கள் நீங்கும். தேங்காய்: எடுத்த காரியம் வெற்றியாகும். தீபம்: முன்னோர்கள் ஆசி கிட்டும். தேன்: புத்திர பாக்கியம் உண்டாகும். பூமிய பிறவா நிலையும் சிவ அருளும் கிட்டும். பழங்கள்: புத்தியும் சித்தியும் உண்டாகும். ஆடைகள்: சுகபோக வாழ்வு உண்டாகும். நெல்லிக்கேணி அறிவு மேம்படும். வஸ்திரம்: ஆயுள் விருத்தி உண்டாகும். தயிர்: இந்திரிய விருத்தி உண்டாகும். கோதானம் பசு பிதுர்கடன் நீங்கும். புத்தகம்: கல்வி அறிவு சிறக்கும். தங்கம்: குடும்ப தோஷம் நீங்கும். வெள்ளி: மனக்கவலை நீங்கும். மஞ்சள்: சுபிக்ஷம் உண்டாகும். சந்தனம்: கீர்த்தி உண்டாகும். போர்வை: கெட்ட கனவுகள் பயம் நீங்கும். கோதுமை: ரிஷிகள் தேவர்கள் கடன் நீங்கும். எண்ணெய்: ஆரோக்கியம் மேம்படும். தண்ணீர்: மன அமைதி மகிழ்ச்சி உண்டாகும். காலனி: பெரியோர்களை அவமதித்த பாவம் போகும். பாவங்களை போக்கக்கூடியது தானம், புண்ணியங்களை சேர்ப்பது தர்மம். மனிதன் வாழ்க்கையில் தானம் தர்மம் இரண்டையுமே மாறி மாறி செய்ய வேண்டும்.